தளபதியே பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாரு. என்ன அப்படின்னா, நாங்கள் வராதது ரீசன் ஒரே ஒரு விஷயந்தான், பெர்மிஷன் கொடுக்கல. எங்களோட மனுவையும் பார்த்தீங்கன்னா தள்ளுபடி செஞ்சுட்டாங்க, எங்களால் வர முடியல, I'm sorry, but கண்டிப்பாக நான் கரூருக்கு வந்து பார்க்குறேன் அப்படின்ற ஒரு ஒரு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா நேற்று மக்கள்கிட்ட சொல்லியிருக்காரு. நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ இந்த ஸ்டேட்மெண்ட் அவர் கொடுத்தது யாருக்காக பேசியிருக்கார் அப்படின்னா விவசாயிங்க. இப்போ இந்த மழை பெஞ்சு அந்த நெல் வயல் இதெல்லாமே அழிஞ்சு போதில்லை, இதுக்கான ப்ரிகாஷன்ஸ் எப்படி தமிழ்நாடு கவர்மெண்ட் எடுக்கிறாங்க, விவசாயிங்களாம் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு டிவிகே ஹெச்கியூ அஃபிஷியல் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரெஸ் ரிலீஸும் கொடுத்துருக்காங்க, which is really nice. அதில் நாங்கள் டிஎம்கேவை வீட்டுக்கு அனுப்பிச்சிருவோம் அப்படின்னு ஒரு வார்த்தையும் பார்த்தீங்கன்னா தளபதி சொல்லியிருக்காரு. இதெல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது கரூர் மக்களை மீட் பண்ணதுக்கப்புறம் மனுஷன் கொஞ்சம் ரிலீஃப் ஆயிருக்காருன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் மைண்டு பார்த்தீங்கன்னா நார்மல் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். அவர் சொன்ன விஷயம், ஒரு மாதமாக இந்த இன்சிடென்ட் நடந்ததுலேருந்து நான் ப்ராப்பராக சாப்பிடல, தூங்கலை, இதே தான் நான் நினச்சிட்டே இருந்தேன், எங்களுக்கு ப்ராப்பரான பெர்மிஷன்ஸும் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு. What ever it இஸுங்க, அந்த கட்சி மேலே எவ்வளோ